திருப்பாவையின் ஏழாம் பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் ஆயர் குலத்தின் பெருமையை சொல்வதோடு இன்னும் துயிலெழும்பாத தன் தோழியை கடிந்து கொள்வதாக பாடியிருக்கிறார். இப்பொழுது பாசுரத்தை காணலாம். கீசு கீசு என்றெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ, பேய்ப்பெண்ணே காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ, நாயக பெண்பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, தேசம் உடையாய் திரவேலோர் எம்பாவாய். இதன் விளக்கம்: அறிவில்லாதவளே, ஆனைச்சாத்தன் என்னும் வலியன் குருவிகள் கீச்சிடும் ஒலியும் அவை தன் துணையுடன் பேசும் குரலும் உனக்கு கேட்கவில்லையா? நறுமணம் மிக்க கூந்தலை உடைய ஆயர்குல பெண்கள் மத்தை கொண்டு தயிர் கடையும் ஒலியும் உனக்கு கேட்கவில்லையா? அவ்வாறு அவர்கள் கடையும் பொழுது அவர்கள் கழுத்தில் அணிந்துள்ள அச்சுத்தாலியும் ஆமைத்தாலியும் இணைந்து எழுப்பும் ஓசையும் உனக்கு கேட்கவில்லையா? எல்லோருக்கும் தலைமையேற்று அழைத்து செல்வதாக சொன்ன பெண்ணே, நாங்கள் நாராயணனான கேசவனை புகழ்ந்து பாடுவது உன் காதில் விழவில்லையா? அப்படி உன் காதில் விழுந்திருந்தால் நீ இன்னும் எழும்பாததன் மர்மம் என்ன? பிரகாசமான முகத்தை உடையவளே, விரைந்து உன் வீட்டு கதவை திற. அதாவது நாராயணனுக்கு பல பெயர்கள் இருந்தும் கேசவா என்று அழைத்துவிட்டு நாம் அன்றாட பணியை தொடங்கினால் அன்றைய பணிகள் எந்த தங்குதடையும் இன்றி முடியும் என்பது நம்பிக்கை. கேசவா என்பதற்கு தடைகளை நீக்குபவன் என்று பொருள். வாழ்வில் ஏற்படும் தடைகளை நீக்கும் இந்த பாசுரத்தை திவ்ய தேசங்களுள் ஒன்றான மதுராவிற்கு அருகில் உள்ள ஆயர்பாடியை மனதில் வைத்தே ஆண்டாள் நமக்கு அருளியுள்ளார்.